நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயண.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
என்ன பிரச்சனை?
தேவையில்லாம இது பண்ணிட்டு கூடாது.
என்ன எனக்கு தெரியாதா?
ஐயா உன் சௌரியாத்துக்கு இது வேணா என்ன என்ன பார்க்கல எப்படி தெரியுது?
என்னையா
என்ன என்ன என் பிரச்சனை ஒண்ணு ஐயா சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். என்ன
போங்க. என்ன
ஓ சௌரி அப்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? நான் பார்த்தா செவனே நிற்கிறேன்.
என்ன ஏரியா ஏரியா ஏ நான் என்ன
மத்தி புரியாம
என்ன ஆ
நான் என்ன பிரச்சனை பண்ண உன்கிட்ட? பாட்டை பாடிட்டு வந்தா பாடிட்டு வேணாடா.
ஓ சும்மா இருங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
யார் தேவையில்லாம பிரச்சனை பண்ணது?
நான் கோவக்காரன்.
யார் தேவையில்லாம பிரச்சனை பண்ணது?
ஏ என்ன நேராச்சே ஒரு பாட்டை பாடாதே சொன்னா புடிச்சு சொல்றியா?
ஏய் எனக்கு தெரியுமே நான் என்ன பண்ணணும்னு.
என்ன என்ன தெரியும்னா ஆ இருங்க, தேவையில்லாம என்கிட்ட இருங்க, எல்லா மேடையிலும் பண்ற மாதிரி என்ன இது பண்ணக்கூடாது.
என்ன நீ என்னையா சொல்றது? இங்க பாரு. ஏ இரியா, இந்த நாடகத்துல நீ கோமாளி அவ்வளவுதான்.
சரி இந்த அந்த
நீ என்னமோ பெரிய நீ தான். ஏய் ஆயமுறா முத இழுத்து போடு இழுத்து. நீ என்னமோ இந்த நாடகத்துல ஏதோ பெருசா இந்த நாடகத்தை நீ தான் பெருசு தூக்கி நிறுத்துற ஆளு மாதிரி.
ஹலோ சும்மா அந்த இந்த மிரட்டல்லாம் வேற கேன போய் வருவேன், அவன்கிட்ட போய் பேசணும்.
ஐயா பெரிய இவரு புத்திசாலி இவரு.
அண்ணா கோமாளினா என்ன? கோமாளி வந்தா தான் நாரதர் வர முடியும்.
கோமாளி இருந்தா தான் நாரதர் வர முடியும்.
ஆமா
எந்த ஊரா நீ? யாரா நீ? முத உனக்கு இந்த இடத்துக்கு என்ன?
எந்த ஹலோ மரியாதையா பேசுற முதல்ல மேடை நாகரிகம் முக்கியம்.
ஏ இரியா, உனக்கு இந்த இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இருங்க, தேவையில்லாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சும்மா தேவையில்லாம நான் பேசுறேன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு திறமை இருக்கா?
இருங்க, உங்களுக்கு என்ன இருங்க
முத என்கிட்ட நின்னு பேசுற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
திறமை இங்க இருங்க. சும்மா அந்த தலையில முளைச்ச மாதிரி பேசக்கூடாது.
என்ன தலையில மாட்டோம்? என்ன தலையில மாட்டோம்?
என்ன என்ன
என்ன என்னடா போட்டேன் பொட்டி வச்சு போயிருந்து.
ஐயோ என்னை பத்தி தெரியாது.
ஏன் என்ன நீ பெரியவனா? என்ன என்ன யாரு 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 இருக்காங்க எல்லாம் வர?
ஏ நம்ம வாங்கயா. சரி போனா போது பா அப்படின்னு சொன்னா என்ன தெரியும்னா அந்த மிரட்டப்படாது தம்பி.
தம்பியா யாருக்கு யாரா தம்பி?
அம்மா அப்புறம் ஏயா என்னைய மட்டும் போடா ஓடா சும்மா சும்மா ஓட்டக்கூடாது.
கொடுத்தனா சுழுவா எடுத்து போறேன். யாருக்கு யாரா தம்பி? என்ன பண்ணப்ப
இல்லை இது கராத்தே, கும்பு கராத்தே.
முகரைய பாரு, கையில கம்பு வச்சிருந்தா அதுக்கு பேரு சிலம்பம்டா.
ஏ கம்பு கராத்தே இது.
கம்பு கராத்தையா?
அது தெரிஞ்சா தானே.
கம்பு கராத்தே கும்பு இழுத்து அரைஞ்சானு.
ஆ
அது யாருனா அது?
இவன் ரெண்டாம் நம்பரு.
ஏய் அது ரெண்டாவது ஆளு ரெண்டாவது ஆளு ரெண்டாவது ஆளுன்னு.
ஐயோ நீ எப்படா வந்து சீனா விற்கிற? உன்னை நாடகத்துல சேர்த்து சீனா வித்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய் வாங்க. அபச்சாரம் செய்தவராயினும் உள்ளம் தேடி வந்தால்
விபச்சாரம் செய்யக்கூடாது.
அடா பைத்தியம். உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு.
சரி, உப்பில் உப்பில்லா குளித்தாலும் உண்பதை அமிர்தமாகும், கற்பனையோடு கடும் பசி ஆகும் தானேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உன்னை உப்படா குவிட்டால் உண்பதை அமர்த்தமாக முப்பது. கற்பனையோடு கடும்பசி ஆகுதா? என்ன கற்பனையோடு கடும்பசி ஆகுது?
மானவே நன்னா மனவன்.
மனமண்ணு மனமண்ணு மானாமன் வந்தா நானே நானும் ஈனமா மானா முன்னர் முன்னி முன் முன்னே நன்னினும் மானா மணிமேனி மான்.
ஏ உன் மோரையை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருதியா?
எரிச்ச வரும் முடியும் பேசுறான்னு எரிச்ச வரும், கடுப்பு வரும், அப்புறம் நீர் கடுப்பு வரும்.
இப்ப எதுக்கு நான் பேசும்போது கிறுக்க மாதிரி இடையில இடையில பேசுறேன்?
அப்புறம் நான் கிறுக்கண்ணே கிறுக்கண்ணே.
முகரைய பாரு, மோரே எதுக்கா பேசுற?
அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க ஏன் பேசுறீங்க?
ஒருத்தர் பேசும் பொழுது அவரை பேச விட்டு பேசணுங்கிற ஒரு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லையா உனக்குலாம்?
இருங்க, யாருக்கு யாருக்குன்னு நான் கேட்கிறேன்.
என்ன யாருக்குண்ணா? ஏ உனக்கு தான் சொல்றேன், யாருக்குண்ணா
ஓ சும்மா அந்த வந்த ரெண்டு பிரச்சனை பண்ற சண்டைக்கார மாதிரியே பேசக்கூடாது.
என்னன்னு கேக்குறேன்.
எனக்கிட்ட
ஏ கம்ப வச்சுக்கிட்டு அடிக்க வர உள்ள ஒரு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
யாரு? ஏ நான் பாட்டுல செவனேன்னு நிக்கிறேன். ஏ நேராச்சு போயான்னு எனக்கு தெரியாதா?
நேரம் ஆயிடுச்சு போயானா நீ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ உள்ள இருக்கிறவனுக்கு தான் தெரியும். அவீர் அவி இன்னக்குன்னு பார்த்து நான் தௌசர் போடாம ஒரு இன்னக்குன்னு போட்டுக்கிட்டு வாரு.
ஏய் இப்ப நான் என்ன பேசினாலும் பேசுவியா?
பேசத்தான் வந்திருக்கேன், பேசுங்க.
சரி, என்ன பேசினாலும் பேசு. நான் ஒருவேளை நான் பேசுறத நீ பேசலன்னா உன்னை என்ன பண்றது?
ஓ அப்படி நான் பேசலைன்னா உன் காலில் கும்பிட்டு வரையா போட்டிக்கு நான் தான் சத்தியமா பேசுவேன்.
சத்தியமா நான் பேசுறத நீ பேசுவ.
நீங்க நீங்க பேசலைன்னா
ஏறுங்க, இங்க இருக்கிற இவ்வளவு பேரும் சாட்சி.
பாப்போம்.
நான் பேசுறத நீ பேசலைன்னா என் காலில் கும்பிட்டு விழுகிறேன் இருக்க.
கும்பிட்டு விடுறேன் இருங்க. ஒண்ணு வாழ்க்கையில ஒண்ணு வெற்றி, இல்லைன்னா தோல்வி.
ஆமா உண்மை,
ஒண்ணு செத்தாலும் மேடையில சாகணும்.
உண்மைதான்.
சரி, நான் தோத்தா நான் கும்பிட்டுருவேன், நீங்க தோத்தா
சரி, நீ என்ன சொல்றிய நான் கேட்கிறேன்.
சரியா?
உனக்கு நான் அடிமைன்னு எழுதி தரேன். இந்த வேட்டனூர் மேடையில வெங்கடேஸ்வரன் கார்த்திக் ராஜாக்கு அடிமை அப்படின்னு நான் எழுதி தரேன்.
சரி பேசியா பாப்போம். பேசியா தூங்குறாள். ஏ மாப்பிள்ளை எழுப்பிடுறா, தூங்குறாள் எழுப்பா. இன்னுமே வேண்டாம் சண்டை.
என்ன இன்னைக்கு உன்னை அசிங்கப்படுத்தி உன்னை இந்த இந்த கீழே இறங்கி போகும்பொழுது உன் முகரையில காரிச்சு துப்பி
நான் இரியா எத்தனை பாப்போம். அப்படியே யார இரிய பாப்போம். ஐயோ
என்னடா
என்ன என்னையா ஒரு ஜவுரியத்துக்கு வேண்டா ஒரே தான் வேர்க்குது சத்தரியா
என்ன என்ன பண்ண
வேர்க்குது கலட்டுன பேசுவான்.
பேசி பாத்துக்கோமா? ஆபத்தை குதவா பிள்ளை அருமசி குதவா அண்ணன் தாவத்தை தீரா தண்ணீர் எரித்திரவரியா வண்டில் கோபத்தை அடக்க வேந்தன் உறவுல உள்ளாச்சிடன் பாவத்தை தீரா தீர்த்த மஞ்சள் ஏடும் பேசுறாங்க.
துடித்து நடித்து தோக கூத்தாட கடிபடுத்து காற்று காடு சொல்லியிருக்காங்க.
தன்னாவர்களிடமிருந்து தண்டை ஒரு மண்டுகு மண்டை களத்திலிருந்து வந்தே கவனப்பது கொண்டும் பண்டே விலகிருந்தால் வரியார் புள்ளர் உலரை கண்டு கழித்த முறைப்பாடி தமிழ் கலப்பர் கட்டுரை நான் பேசு.
நீர் உழவால் நேர் விட்ட நேர் விட்ட நேர் விட்ட நேர் விட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அரசன் வீதம் காப்பலா வெளியே இருந்த ஏரி கோப்பிலான் கொண்ட குலம் கோவிலான் கொண்ட ஞான மாப்பிளா சக்கர போலி வெளிவன்று வைக்கலாம் நான் பேசு.
பால்வர் பிள்ளை என்ன வந்தவர் நாளை என்றால் யாதவர் யாதென்றும் இல்லை என்றால் சொல்லியிருக்காங்க.
பூக்களை பிடித்து நாவி கொண்டு வைத்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் வீசி மிகவலம் செய்த அந்த குலம் மேல நாம அதன் நாம உக்களை உக்களை குணம்
காணக்கண் குசித கையறுக்க நாடுதே மானுக்கு வாய் திறக்க மாட்டாது வீணுக்கு என்பதெல்லாம் பற்றி எரியுது. ஐயோ அன்புலால் இட்ட அமுது சொல்லியிருக்காங்க.
கதிரவர் சன்னல் வாட கார்குலன் என்று சென்று கொதிரை கடை வைக்கும் உலக உலகத்தை மதிய தினம் அடுத்தவர்கள் வாழத்தை பெறா மிகவும் பொறுத்த இலக்கிய மாட்டார். நாம் பேச
கறிக்காய் பச்சடி வந்தால் உருக்கமலை அத்தை மேல் உப்புக்காய் சீச்சி உமின்னு சொல்லியிருக்காங்க.
அன்னை அனைவரில் இருந்தவருக்கு அதை கொண்டு கருமை கேட்பதை தெரிந்தெடுத்த வேண்டும். இல்லையா படர்வதற்கு பெருமை பொன்னை கொடுத்து பாதப்பதன் உள்ளது.
உள்ள வந்து ஓங்கிசம் கத்து கொள்ளும் முடவனுக்கு பேர்த்து விட்டு அருதோ பிளம்பு சொல்லியிருக்காங்க.
பொம்மனம் அனைத்து புறந்து வழங்கி விழும் சபீசர் விளையாடே குருமன் இருக்கமா செம்மைகளை செய்யாத திரவியம் சுந்தர வேண்டி நமக்கும் கல்லும் சூதும் நான்கு உழைத்தவார் என பேசு.
பொன்னாய் மணியாய் புறமாய் அகமாய் புன்னமாய் மண்ணாய் மலையாய் ரவியாய் மட்டுமாய் முன்னாய் புண்ணாய் நடுவுமாய் சொல்லியிருக்காங்க.
வேதமதி வைத்தியர் கோர்மொழி நீதிமன்ற நீதி கோர்மொழி மாதகற்படை மங்கையர் கோர்மொழி மாதம் ஒன்று படுகிற பையமே நான் பேசியா.
அகலப்புறம் எழுத்தெல்லாம் அது வேற முதற்றே உலகம் சொல்லியிருக்காங்க.
ஏய் ஒண்ணு கவி பேசுறதுன்னா கவி பேசணும். திருக்குறள் எதுக்குடா பேசுறேன்?
இருங்க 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 சும்மா இருங்க இருங்க.
ஏய் கவி கவி பேசும்போது கவியை மட்டும் பேசியா, திருக்குறள் பேசுற?
பேசுவோம் பேசுவோம். வெற்றியா தோல்வியான்னு சொன்னீங்க.
ஆமா,
கவி மட்டும் பேசுறான்னு சொன்னீங்களா?
அப்ப திருக்குறள் பேசு.
படிச்ச விஷயத்தை பேசல, பேசுங்க. எதை பேசுறாங்க?
கற்றதாய பயன் உங்கள் வாழறிவு நற்றார் தொழார் நான் பேசு.
அகழ்வாரி தாங்கும் இகழ்வோ தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை சொல்லியிருக்காங்க.
தினத்துறையை ரெண்டு செய்யும் மனத்துறையை கொள்வர் வேணும் கொள்வார் நான் பேசியா.
எப்பொருளை எங்கே கண்டாலும் தெரியாமல் ஆட்டே போறோம்னு எங்க சித்தப்பா லோகம் சொல்லி இருக்கிறார்.
அடக்கம் அமர ரூபாய்க்கு மடங்காமை ஆறு ரூபாய்க்கு படும்னாரு.
அணுகாவிட்டால் அன்றாயிரம் கிளி கட்டமை நிற்க அதற்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
கற்க கசடர கற்பவை கற்பவை நிற்க அதற்கு தகனர் வளர்வை செய்ய மாடலில் சொன்ன நினைவு செய்ய நீடு வாழ்வாருங்கிறாரு. அருளார் கபடவில்லை பொருளார் உலகம் இல்லை ஆகிய அங்கினார்.
உலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை என்று அடங்கால் நூற்ற மலையினும் மாறப்பெறுது.
சொல்லியிருக்காங்க.
காவல்துறை செய்த உதவி சிறிது ஞாபகப்படுது.
நாளைக்கு மான பெரிய சொல்லியிருக்காங்க.
ஒருமை நாளை போல எழுந்திருக்கலாம். எழுமை ஏமாப்பு உடை
சொல்லியிருக்காங்க.
நன்றி மறப்பது நன்றென்று நன்று அன்றே மறப்பது நன்றென்ன.
நண்டு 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 நானூத்தி எண்பது ரூபா நேத்து கட்டுமாவடியில நண்டு.
நண்டா? ஏய், இவ்வளவு நேரம் பேசுனீ இல்ல, நான் பேசும்போது எதுக்கு அவ்வளோ கூட பேசுனேன்?
அம்மா அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் பேசியா?
என்னடா ஏனே
இவ்வளவு நேரம் அப்ப நான் இதுக்கு முன்னாடி பேசுனாலும் உனக்கு தெரியாதா?
யாரு எனக்கு தெரியாது, தெரியும் தெரியாம இல்ல.
ஆ, தோத்து போயிட்டேன் ஒத்துக்க.
யாருக்கு யா யார் தோத்தது?
காலில் கும்பிட்டு விடு. உன்னை அதான் தெரியல உனக்கு. நான் பேசும்போது என் கூடயே சேர்ந்து சேர்ந்து பேசுறது தெரியாம.
சரி இருயா, நான் தோத்தவனே வச்சுக்கயா.
சரி, தோத்து போயிட்டில்ல, காலில் கும்பிட்டு விடு.
அம்மா இன்னைக்கு கும்பிட்டு விழுகிறோம்னு சொன்னா, இன்னைக்கு கும்பிட்டு விழுகிறோம்னு சொன்னா நான் தோத்துட்டேன் வச்சுக்க, உன் பேச்சுக்க நான் வரையா. நான் ஆனா என்னென்ன சொன்னேன்னா தோத்துட்டா கும்பிட்டு விழுகிறோம்னு சொன்னேன்.
ஆமா,
இன்னைக்கு கும்பிட்டு விழுகிறோம்னு சொன்னா பேச்சியா இந்த முழிக்கியா பேச்சு.
ஓடி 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 முட்கள யோதியை நாடி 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 நாட்கடம் கடந்து போய் வாடி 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 வாண்டு போன மாந்தர்கள் ஓடி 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 என்ன வந்த ஓடி என்ன
ஓடி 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 ஒரு கோடி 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 கோடி
என்ன கோடி?
காயம் மீது பொய்யல வரும் கற்கடை தவையல வாயவளார் குதிமன் செய்த மண்மாடம்.
கார்த்தப்படுத்த ஓடிதான் மண்கடு கொடுத்து ஓடிதான் மண்பாடு ஓடடா ஓடடான்னு சொல்லிருக்காங்க.
சரி, இப்போ இங்கே இருங்க. இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது வேற. ஆனா இப்ப நான் பேச போறது என்ன தெரியுமா? திருப்புகழ்.
பேசுங்க.
இப்ப நான் பேசுவேன்,
நாங்க நாங்க நாங்களும் திருப்புகழ் படிச்சுட்டே வந்திருக்கோம்.
நீங்க திரும்ப பேசணும், சரியா?
ஆமா பேசுங்க.
முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கரு செட்டி சரவண முத்திக்கொரு வித்துக்கொரு வர ஓதும்.
கத்திக்கல
கத்திக்கலை
பேசுங்க.
முக்கற்பல மற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர் கத்தமருது மடிவேன.
அத்தி பழமும் அத்தி பழமும் செவ்வாழையும் அத்தி பழமும் செவ்வாழையும் சாப்பிட்டா கம்பா நிற்கும்.
என்ன நீங்க என்ன
ஓ உடம்புக்கு நல்ல.
என்னடா நீ என்ன நீ என்ன யோனா
ஓ சரி, நீ கை ஓங்குறதெல்லாம் திருப்பி அடிக்க தெரியாமல இல்லை.
ஏன் என்ன பண்ணுவ?
இன்னைக்கு எங்கள் அப்பத்தா செத்த நாள், அதனால யார்ட்டையும் கை நீட்டக்கூடாதுன்னு இருக்கேன்.
இல்லைன்னா
இல்லைன்னா
பத்து தலை தத்தை கடையோடு ஒற்றை கிரி
பத்தி கிழமை எட்டு கிழமை எட்டு தலை ரெண்டு தலை ஆட்டு தலை இருநூத்தம்பது ரூபா.
பத்து தலை தத்தை கடையோடு ஒற்றை கிரி வத்தை பொறுகிற வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கர தத்தை கடவிய வச்சை புயல் வச்சு தகுமொரு
எட்டி ஆகும். பத்தி எட்டி கிழமை எட்டு கிழமை மீன் மீன் வறுவல் முட்டை அங்க நம்ம திருப்பதி ஹோட்டல் பக்கத்துல.
வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இல்லை உனக்கு? என்ன போயா வாயா? முகரைய பாரு, மோரு. ஏய் எங்க போற? டேய் இங்க வாடா, இங்க இங்க வா, இங்க உன்னை இன்னைக்கு சும்மா விடுறதாவே இல்லை நான். இங்க வா. ஏய் இங்க வாயா, இங்க இங்க வாங்க, இங்க வா. தூங்குற ஆளுகள்ட்டே பேசுவான் பைத்தியக்காரன். வாடா இங்க. ஏப்பா பக்கமேலக்காரர்களே வா. ஆ ஏய் இங்க வாயா. நீ உன்னைய தாண்டா கேட்கிறேன், அறிவு விட்டவனே எரும மாடு. குரல் வித்திர காட்டுறவனை கூட்டிட்டு வந்துக்கிட்டு பெரிய. ஏய் இங்க வாடாங்க. என்ன பண்ற நீ? என்ன பண்ற? என்னது கம்பு கூட்டு கிடந்த முகரைய பாரு. வா ஐயா, நீ வாப்பா நல்லா இருப்ப. தூங்குற ஆளுகளா போய் மாப்பிள்ள மாப்பிள்ளைங்கிற முழிச்சிருக்கிற ஆளு யார்ட்டா பேசுறாங்க. டேய் அம்மூர்ல என்ன? அம்மூர்ல என்ன? என்ன அம்மூ என்ன உங்க ஊரு? எது உங்க ஊரு? சரி வா, இன்னைக்கு நேரம் இல்லை, இந்த பாட்டுத்து ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு, அதனால விட்டுட்டு போறேன்.
பாப்போம். ஆ நேரம் இருந்தா என்ன செய்வியா?
இல்லைன்னு வையி சும்மா அப்படி அடிக்கிற மாதிரி நீ நடிச்சேன் இப்போ இவ்வளோ நேரம், அப்புறமா ஆள் சேர்த்துக்கிட்டு அடிப்பேன் உன்னை.
ஆ நீ என்ன எதுக்கு நேரம் வர விருந்தாடி வந்தாளா? இல்லை வேற பாதையால எப்படித்தான் பொத்துக்கிட்டு வரணுமா? ஆ உனக்கு என்ன?
உனக்கு ஆமா
ஏ உனக்கு என்ன? ஏய் ஏய் குண்டூரே குண்டு
எங்கடா என்ன அங்கிட்டு திரும்பி நிற்கும் போது ஏன்னு கத்துற, அதுங்கிட்ட திரும்பினா வந்துடுறேங்க.
அப்படித்தான் என்னன்னா சண்டை வர்றதுன்னா அப்படித்தான்.
ஏன்? சரி இருக்கட்டும். உன் பேர் என்ன?
என் பேர் கார்த்திக் ராஜா.
ஏய், கதைக்கு உன் பேர் என்னையா?
வீரத்தேவன்.
உங்க அப்பா பேர் என்ன?
அவர் பேர் என்ன மாப்பிள்ளை? அவர் பேர் என்ன?
டேய், உங்க அப்பா வேற அவர்கிட்ட போய் கேக்குறியடா. டேய் சுப்பையாவா?
சுப்பையா. சுப்பையா நாடார்.
ஏய் பைத்தியக்காரன், உங்க அப்பா பேர் என்னையா?
ஏ இருந்தாலும் பேர் என்ன? மணி தெரியாது. நேரம் தெரியாது. டேவிட் ரஹ்மான்.
டேவிட்டு ரகுமா.
ஐயோ, உன்கிட்ட போய் கேட்குறேன் பாரு, டேவிட் பீட்ரா கிறிஸ்டினாடா நீ? எங்க அப்பா அவரு ஆல்ரவுண்டடா. வீர நம்பிராஜே.
அப்பா, உங்க அம்மா?
எங்க அம்மா வந்து எங்க ஆத்தாளுக்கு புருஷன்.
அடே எங்க அப்பா, உங்க ஆத்தாவுக்கு புரிச்சலா உங்க அப்பா? உங்க அம்மா
மாத்திட்டாங்க இந்த வருஷம் இருபத்தி மூணு.
இருபத்தி அஞ்சாயிரத்துல எரும மாடு.
அப்படித்தான் விவரமா இருக்காத பாக்குறேன்.
ஆமா ஆமா. ஐயா
அவங்க அவங்க சொல்லி கொடுக்காங்க. இருபத்தி அஞ்சுடா.
உள்ள ஒரே சத்தமா இருக்கு. என்ன
டூ லேடிஸ் இருக்காங்க.
டூவா? டூனா லேடிஸ்னா?
லேடிஸ்னா லேடிஸ் தெரியாம மாதிரி தான் பேசுவீங்க.
ஏய்,
Ladies, two ladies, one ladies, this is my mango வியாபாரி.
யார் அவங்க? யாரு?
One ladies mango, two mango.
சரி, யாரு?
இப்படி சொல்றேன் எரிச்ச மயிலா.
பாட்டு பாடு.
பெரியப்பா மயன் மச்சினு.
டேய், நீ எந்த ஊரா?
ஆனா பேசுனா என்ன பாட்டு
பெரியப்பா மையன் எப்படா மச்சின அவன்? எனக்கு தெரியல.
ஏ மாத்திட்டாங்க. இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமை?
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது கூலியாடி சீன்.
டேய், நீங்க வாழக்கூடிய இந்த இடத்திற்கு பேர் என்னையா?
வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல்னா என்னையா பொருள்?
வேலிமலை சாரல்னா முனிவர்கள் வேள்வி நடத்தினால வேலிமலை சாரல் என்று பேர் வந்தது.
முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்திற்கு ஒரு முனிவன் நான் வந்திருக்கேன்.
சரி, என்ன மயிரை புடுங்க வந்தோம் கேட்குறீங்களா?
உங்களுக்கு இங்க என்ன இல்ல என்ன வேலைன்னு கேக்குறேன்.
இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்ங்க.
இந்த இடமா?
ஆமா, எங்க ஆதாரம் இருக்காங்கன்னு தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த இடம் சொந்தாங்களுக்கு ஆதாரம் இருக்கா? அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆறு வருஷமா.
எத்தனை வருஷமா? அண்ணன் எங்க இருக்காரு?
அண்ணன் திருப்பூர் பனியன் கம்பெனி.
அண்ணன் திருப்பூர்ல இருக்காரு. இப்ப நீங்க தான் வச்சிருக்கீங்க அத்தாச்சி.
ஆமா,
ஆமா, அதை எவ்வளவு சவுடால சொல்றேன் பாரு. ஆமான்னு. ஆ டேய், என்ன
என்னண்ணா
என்ன என்னன்னா சரி, என்ன பண்றீங்க?
ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
டேய்,
அது பீடி இழுத்தா அந்த மூளை வேலை செய்யும்.
இங்க என்ன பண்றீங்க?
காவல் பார்க்குறான், திணை காவல்.
என்ன காவல்? ஓ, விவசாயம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரி
விவசாயத்துக்குன்னு ரெண்டு வகை நிலம் இருக்கு.
ஐயா, எங்க குடும்பம் பெரிய கம்பு போடுறதுலேருந்து இது போடுறதுலேருந்து பெரிய குடும்பம்.
ஆமா, அதுல வந்து நீ கை தேர்ந்தாலும் அது எனக்கு தெரியும், அது கேட்கல நானு. நிலங்களை விவசாயத்துக்குன்னு ரெண்டு வகையா பிரிச்சாங்க.
ஆமா, ஒன்று நன்சை,
ஒன்று நன்சை, இன்னொன்னு நன்சை இல்ல நஞ்சை புஞ்சை.
நஞ்சை புஞ்சை.
நஞ்சை என்ன? நஞ்சை நிலம் ஏன் நஞ்சைன்னு சொன்னாங்க?
நஞ்சை வந்து ஏன் நஞ்சைன்னு சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே எங்க அப்பாவும் எங்க அத்தையும்
ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இல்லை, அது அது அதற்கு முன்பாக இருந்து அதுக்கு பேர் நஞ்சை தான்.
அதே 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல எங்க அப்பாவும் எங்க அத்தையும் டீ சாப்பிட சென்றார்கள்.
ஏய் நஞ்சைனா ஏன் பேர் வந்துச்சுன்னு கேட்குறேன்.
அதான் சொல்றேன், டீ சாப்பிட்டு அப்புறமா பேசிக்கிட்டான்னு சொல்றேன்.
இல்லை நஞ்சைன்னு ஏன் பேர்?
நஞ்சைனா நஞ்சை, புஞ்சைனா புஞ்சை.
சரி தம்பி மணி கேட்டுக்கிட்டியா? நஞ்சைனா நஞ்சையா, புஞ்சைனா புஞ்சையா?
அவங்களுக்கெல்லாம் கிறுக்கு புஞ்சை.
டேய் நஞ்சை நிலம் இருக்குல்ல, ஏன் நஞ்சை நிலத்துக்கு அதை ஏன் நஞ்சை நிலம் சொன்னாங்க? நஞ்சை நிலம் இருக்குல்ல, ஏன் சொல்றாங்கிறத விட்டுருவோம்.
ஆமா.
நஞ்சை நிலம்னா அந்த நிலத்தை எதுக்காக நஞ்சைன்னு சொல்றாங்க? புஞ்சை நிலம்னா அது அது அதுக்கு ரெண்டு கிலோ வித்தியாசம் என்ன?
ஓஹோ ஓ, அப்படி கேட்குறீங்க.
ஆ
நஞ்சைனா நான் இன் ஜெய் நஞ்சை, பூ இன் ஜெய் புஞ்சை.
ஆ சரி. ஓ, நஞ்சைனா நான் இஞ்சை நஞ்சை, பூ இஞ்சை புஞ்சை.
ஏ காலையில் புலந்துருவேன் போயிட்டு. நீ நம்ம அந்த பொம்பளையில வச்சிருக்கியா? பொம்பளை கிளம்பல கிளம்பலன்னே சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கு நீ கிளம்பும் போது
டேய் நஞ்சை நிலம்னா நஞ்சை நஞ்சைன்னு சொல்றோம், புஞ்சை எதுக்கியா புஞ்சைன்னு சொல்றோம்?
அதை நான் என்ன நஞ்சை அப்புறம் எரிச்ச புஞ்சை கடு புஞ்சை கிளப்பி இருக்கக்கூடாது. சும்மா அப்புறம் அஞ்சு தேவை புஞ்சை அது.
டேய் நஞ்சை எதுக்கியா போ?
அப்புறம் அஞ்சே எனக்கு தெரியாது.
ஏப்பா நீ வேணும் நான் அதை சொல்லவே வேணாப்பா.
அப்புறம் மோளம் தெரிஞ்சு போ புஞ்சை.
ஏ வா எப்படியா அவங்க வாயா.
அப்புறம் அஞ்சே நான்
ஐயாப்பா தெரியாம கேட்டேன், எந்திரி தம்பி.
சும்மா ஒரு
இதுல கே இப்போ நீ பேசுறத கேட்டுச்சுன்னா அதுல கிளியரா கேட்கும் தம்பி. அங்கே வீடியோல தெளிவா கேட்கும்.
அப்போதான் விவோஸ் கூடும்.
என்ன
பிஐஇடபிள்யூ
சரி, தெனை வச்சிருக்கீங்கல்ல, தெனை வச்சிருக்கீங்களா?
சம்பளம் கணக்கு போட்டுக்கிட்டு
தெனை வச்சிருக்கீங்கல்ல, தெனை தெனை வச்சிருக்கீங்கல்ல?
தினம் வச்சு தெருவா போறானே.
டேய் தெனை வச்சிருக்கீங்கல்ல, யாருக்காக தெனை?
ஆமா, துணை வந்து தம்பி அது யாருக்குடா அது?
ஒரு ஒரு இது வந்து தம்பியா யாருக்குடா தொம்பி யாருக்குடா அவங்கள்ட்ட கேட்கிற நீ என்ன மறந்து பிடிச்சிக்கானு?
எங்க எங்க குல ஏயா அவன் எங்க
அடே மருந்தை குடிச்சிட்டால நிக்கிறான்.
ஏங்க திணை வந்து எதுக்கு எங்களுக்கு தெரியாதா?
எதுக்கு?
முருகனுக்கு தான் படைப்பா, அப்புறம் எதுக்கு படைப்பாங்க?
முருகன்னா யாரு?
முருக எங்க ஒரு எங்க சாமி, குலசாமி.
இவரு உங்க சாமி. மருந்து இருந்தா குடிச்சிட்டாலே என்ன கர்மம்? என்னடா ஒரு மாதிரி பித்து கொண்டே.
எங்க எங்க சாமிங்க முருகன், எங்க குலக்கடவுளுங்க.
உங்க குலக்கடவுள் முருகப்பெருமானுக்கு எத்தனை படை வீடுகள் இருக்கிறது?
ஆ
என்ன என்னென்ன?
ஆறு படை வீடு, ஓலை வீடு, ஓட்டு வீடு, சிமெண்ட் சீட், கூலிங் சீட், காலாணி வீடு, டவுல் மாடி. நீ ஏன்டா சிரிக்கிறாரு?
ஐயோ, பைத்தியக்காரனோட பெரிய இம்சையா இருக்கு. என்னடா கேட்டா என்னடா பதில் சொல்றாரு? தெய்வம் முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு இருக்கு. அந்த ஆறு படை வீடுகளும் ஏன் உருவாச்சு, எப்படி உருவாச்சுங்கிறதுக்கு ஒரு மகத்தான காரணமே இருக்கு.
உருவான உருவானதை கேட்கிறீங்களா?
அதை விட்டு உருவானது தெரியுமா?
அப்படி கேளுங்க.
அப்படி கேட்டா சொல்லிருப்பீங்களா?
உருவானதை கேட்டா சொல்ல போறேன்.
சரி, அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
உருவானது எப்படின்னா, பனையில ஏறி ஓலையை வெட்டி வெயில்ல ரொம்ப போட்டா ஓலை நெறிஞ்சிரும். ஏன்னா நம்மோட அன்னைக்கு வெட்டணும் இல்லை. அவங்க ஆமா ஓலையை வெட்டி அப்படியே வந்து இது மட்டையை கட்டி கட்டினா அது ஓலை வீடு. ஓட்டு வீடுனா மானாமதுரையில் டவுல் யானை ஓடு, ரெண்டு யானை இருக்கும். அந்த யானை ஓடு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அது பட்டியல் அடித்து ஏமாந்துடக்கூடாது, அதுவே முக்கியம். சிவகங்கையிலேருந்து மானாமதுரைக்கு பஸ் இருக்குது, அப்படி போய் கேட்டு வாங்கிடும். டவுல் யானை ஓடு போட்டு அது கைமான பட்டியல் அடித்து ஆசாரி அறுநூத்தம்பது ரூபா சம்பளம், இப்போ ஆயிரம் ரூபா ஏற்றிட்டாங்க. நம்மக்கிட்ட ரெண்டு பேர் வராது, எண்ணூறுரூவா தான் அடித்தா அது ஓட்டு வீடு. சிமெண்ட் சீட்னா சிமெண்ட் கலர்லேயே இருக்கும், மூன்று அடி அகலம், ஏழு அடி நீளம், ஐநூற்றி நாற்பது ரூபா வரும் சீட்டு. அண்ணா கரெக்டாக சொன்னாங்கல்ல? ஆ, நீங்கள் அந்த வேலை பார்த்தால் தானே. அதை வச்சு போட்டால் அது சிமெண்ட் சீட்டு வீடு. ஆ, கரெக்டாக சொல்கிறான்னு பித்து கொண்டு போய். கூலிங் சீட்னா புழு கலரில் இருக்கும். திருச்சியில் தொண்டி திருச்சி சீலில் போய் வாங்கணும்.
இங்க இங்க
தொண்டி திருச்சி சீல் கடை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா அந்த சீட்டு. எல் கொண்டி போட்டுறணும், கொண்டி இல்லைன்னா புடின்னு போயிடும் காற்றுக்கு. எல் கொண்டி தான் போடணும். ஒரு சீட்டுக்கு ஒம்பது கொண்டி போடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதை வச்சு போட்டால் அது கூலிங் சீட்டு. சீட்டு காலாடி வீடுனா அப்படின்னா அது வந்து இருபத்துக்கு இருபதுக்கு பன்னெண்டு, பத்து அடியில் ரூப்பு போட்டுடணும். அது மேலே கைவிடி கட்டணும், சுற்றி வீடு வெடிச்சிடும். டவுல் மாதிரினா இன்ஜினியர் பிளான் போட்டு மிஷின் காங்கிரீட் மேலே வச்சு போடுறது. அதே அதாக முறையாகப்பட்டது இந்த முருகனுக்கு உண்டாக சீரான வீடுகள்.
எதுக்குடா காலேஜ் சிரிக்கிற? உன்னால நான் இப்ப செருப்பட்டு போறேன் போல.
முருகனுக்குரிய சீரான வீடுகளாம் இது. என்ன மாமா?
முடிக்க சொல்றாப்புல நீ.
இல்ல இல்ல அது இல்ல, ஏன் நீ பேசுறத வச்செல்லாம் அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது, அது பிரச்சனை இல்லை.
ஆ, அவர் தெரியுதியா இப்போத்தே அது உள் கூர்ந்து கவனிக்கிறாப்புல. நம்ம கரெக்டாக சொல்லியிருக்கோமே அப்படின்னு.
நல்ல விளக்க மாத்துல சாணியை தொட்டுக்கிட்டு முகரையிலே அடிக்கணும்.
ஓஹோ, முகரையில் அடிக்கக்கூடாது, முத்தத்தில் அடிக்கணும். அதே பூச்சி வெட்ட வராது.
முகரைய பாரு, முகரை ஏண்டா அறி வெட்டவனே.
அவர் போறாம
இல்ல உன்னைய சொல்லி குற்றம் இல்லை தம்பி, இந்த கேள்வியை உன்கிட்ட நான் கேட்டேன் பாரு, என்னைய அடிச்சுக்கணும்.
ஆ தெரிஞ்சுக்கிட்டா சரி, தெரிஞ்சுக்கிட்டா சரி, ஓகே. நான் ராணி மேடம், ராணி மேடம் என்னடா இன்னுமாடா ட்ரெஸ் மாத்திரா ராணி? ராணி நீ தௌசண்ட் மாட்டதான் பரவாயில்ல, வாமா. அத்தங்களையில காத்து கிடக்குற ஆவாரம்பு போல என் அத்த மகளே எப்ப வருவே, எப்ப வருவே ராணி, வேகமானி வாணி. நம்ம எடுத்துக்குமா, நாரத வந்திருக்காரு.
அப்படிங்களா? சரி, நம்ம அம்மா கூட்டு போகல விஷயத்த சொல்லிட்டு.
ஆ.